வணக்கம். 48வது சென்னை புத்தக கண்காட்சி எதிர் வெளியீடு அரங்கில் இருந்தது. இந்த வருஷம் சிறந்த விற்பனையான 5 பெஸ்ட் செல்லர்களை பற்றி நான் உங்களுக்கு இப்போ சொல்லலான் இருக்கோம். சந்தேகமே இல்லாமல் எல்லாரோட விருப்பப்பட்டியல் இருக்கிற ஒரு நூல் வந்து யுவான் ரூல்ஃபோவுடைய பெட்ரோ பரமா மற்றும் எரியும் சமவெளி. பெட்ரோ பரமா ரூல்ஃபோவுடைய நாவல் கார்த்திகை பாண்டியன் மொழிபெயர்ப்பில் வெளிவந்துள்ளது. எரியும் சமவெளி அவருடைய சிறுகதை தொகுப்பு இல சுபத்ரா மொழிபெயர்ப்பில் வெளிவந்துள்ளது. இந்த வருடத்தில் எங்களுக்கான பெஸ்ட் செல்லர் பட்டியல் முதலிடத்தில் இருக்கிறது. இது வந்து இரட்டை நூல்கள் என தான் நாங்கள் சொல்கிறோம். ரூல்ஃபோ வந்துட்டு மிக குறைந்த அளவில் தான் எழுதினவர், ஒரு 500 பக்கத்துக்குள்ளே தான் எழுதியிருக்கிறாரு. ஆனால் உலகம் ஃபுல்லாக பல்வேறு எழுத்தாளர் ஆளுமைகளுடைய எழுத்துக்களில் அவருடைய தாக்கம் அதிகமாக இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். குறிப்பாக மார்க்வெஸோட 100 Years of Solitude கூட பெட்ரோ பரமாவோட பாதிப்பில் தான் அவர் எழுதினதாக அவர் வந்து குறிப்பிடுறாரு. இந்த நூல் இன்னும் எத்தனை காலத்திற்கு நிலவை கூண்டில் அடைக்க முடியுங்கிற ஒரு நூல் அது. சுசித்ரா விஜயன், பிரான்சிஸ்கா ரச்சி எழுதினது. இது வந்து இந்தியாவில் உள்ள அரசியல் கைதிகளை பற்றியான ஒரு முக்கியமான ஆவணம் இந்த புத்தகம். நம்ம ஜனநாயகங்கிற பேரில் நடந்துட்டு இருக்கிற ஆட்சியில் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக எழுதினவங்களை, மக்கள் நலனுக்காக பாடுபட்டவங்களை, மக்கள் நலனுக்காக போராடுறவங்களை இந்த அரசு வந்து எந்த விதமாக நடத்துது, அவங்கள எந்த விதமாக வந்து சிறையில் அடைக்குதுங்கிற பற்றியான முக்கியமான ஒரு புத்தகம் இது. இதில் முரண் என்னென்னா எல்லாமே இந்த ஜனநாயகத்தின் பேர் தான் நடந்துகிட்ருக்குது. பல பேர் வந்துட்டு இந்த சிறையிலிருந்து அவங்க மாண்டும் போயிருக்கிறாங்க. அதை பற்றியான வந்து ஒரு முக்கியமான ஆவணமாக இந்த புத்தகம் இருக்குது. அடுத்ததாக உறங்கும் அழகின் இல்லம்ங்கிற இந்த புத்தகம் யசுனாரி கவாபட்டாவோடது. The house of sleeping பியூட்டிஸோட தமிழாக்கம் இந்த நூல். கவாபட்டா நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜப்பானுடைய முக்கியமான ஆளுமை எழுத்தாளர் அவர். 1913 இந்தியாவிலிருந்து தாகூர் வந்து நோபல் வாங்குறாரு. அதுக்கப்புறம் சரி 55 வருடங்கள் கழித்து 1968 ஒரு ஆசியர் நோபல் வாங்கினார்னா அது வந்து கவப்பட்டா தான். அந்தளவுக்கு இந்த கவப்பட்டாவோட எழுத்துக்கள் வந்துட்டு மிக முக்கியத்துவம் வாய்ந்த எழுத்துக்களாக நம்ம கருதுகிறோம். அவருடைய புத்தகங்களில் உலக கிளாசிக் வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் ஹவுஸ் ஆஃப் ஸ்லீப்பிங் பியூட்டிஸ். அதோட தமிழாக்கம் வந்து உறங்கும் அழகின் இல்லம். அது இந்த கண்காட்சியில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு எங்களுக்கு. KR மீராவோட சூரியனை அணிந்த ஒரு பெண். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், KR Meera வந்து ஒரு தமிழ் எழுத்தாளராகவே மாறிட்டாங்க. அவங்க இன்னுமே வந்து கேரள எழுத்தாளர்னு சொல்கிறதில்ல நம்மளுக்கு அவ்வளோ உடன்பாடு இல்லை. அவங்க KR மீராவோட ஒவ்வொரு புத்தகம் வரும்போது ஒரு தமிழ் எழுத்தாளருடைய புத்தகத்துக்கு எவ்வளோ தூரம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்தளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்து தான் வந்துட்டு KR மீராவோடது இங்கே வந்து வாசிக்கிறாங்க. ஒரு பெரிய வைரல்னு சொல்லலாம் அவங்களோட எழுத்துக்கள், அந்த மாதிரி வந்துட்டு போயிட்டுருக்கு. அதனால் இந்த புத்தகம் வந்துட்டு நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கு. அடுத்ததாக இரவாடிய திருமேனின்னு சொல்லிட்டு வேல்முருகன் இளங்கோ எழுதினது. அவருடைய மன்னார் பொழுதுகள் நாவலுக்கு அடுத்ததாக இந்த நாவல் எழுதியிருக்காரு. இது வந்து ஒரு வசீகரமான மொழியில் ஒரு முயங்கும் தன்மையில் எழுதப்பட்ட ஒரு மிக சிறந்த ஒரு நாவல். ஒரு எப்பிக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு நாவல் இது. இது வாசகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்குது இந்த நாவலுக்கும். இந்த 2 நாட்களும் வந்துட்டு வாசகர்கள் பெரும் திரளாக வந்துட்டு இந்த புத்தக கண்காட்சியில் எங்களை ஆதரிப்பார்கள் என்று நம்புகிறோம். நன்றி. டிசம்பர் மாதம் மாத்திரம் வந்து முதல் வாரம் வந்துட்டு எங்களுக்கு தோய்வாக இருந்துச்சு. அது வந்து அந்த மாத கடைசி, அப்புறம் அந்த வருட கடைசி அப்படிங்கிற பல காரணங்கள் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ஜனவரி முதல் தேதியிலேருந்து அது மாறிச்சு.